இதை ஏன் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம்? கணவன் மனைவி என்கிற உறவுல இந்த நெருக்கம் ஏன் இல்லை? இடவாளி வேற மாதிரி வந்துகிட்டு இருக்குது. புருஷன் பொண்டாட்டி எப்பவுமே நெருக்கமா இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெருக்கத்தை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் மாதவிலக்குள்ள பெண்ணா இருப்பேன், என்னுடைய தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடையில் ஒரு துணியை போட்டுவிட்டு என்னை அணைத்துக் கொண்டு தூங்குவார். எந்த நேரத்தில் கணவன் மனைவி நெருக்கமா இருக்கிறாங்கன்னு பாருங்க. நான் மாதவிலக்குள்ள பெண்ணா இருப்பேன், என்னுடைய மடியில் படுத்துக்கொண்டு திருக்குர்ஆன் ஓதுவார்கள் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் மாதவிலக்குள்ள பெண்ணா இருப்பேன், ஒரு தட்டில் சாப்பிடுவோம், நான் ஒரு எலும்பை எடுத்து கடித்து விட்டு வைப்பேன், நான் எடுத்த எலும்பை எடுத்து நான் கடித்த இடத்தில் கடிப்பார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் ஏன் புகாரி இமாம் எழுத வேண்டும்? ஒரு கணவன் மனைவி உறவு அவ்வளவுக்கு நெருக்கமா நமக்கு காட்டுறாங்க என்றால், ஒரு கணவன் மனைவி அப்படி அந்த நேரத்தில் கூட அந்நியனாக பெண்ணை தாக்காம, அந்த மாதவிலக்குள்ள நேரத்தில் கூட தள்ளி வைக்காம மடியில படுத்துக்கிட்டு ஒரு தட்டுல சாப்பிட்டுட்டு கடிச்ச இடத்துல கடிச்சுக்கிட்டு அவ மடியில படுத்துட்டு குர்ஆன் வச்சு அவங்களை கட்டி பிடிக்கிறது முத்தம் கொடுக்கிறது வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க என்றால், இதையெல்லாமா பயான்ல பண்ணுவாங்கன்னு யோசிக்காதீங்க. இதை விட வேற இதெல்லாம் நீங்க வீட்டுல டிவியில எல்லாருமே இருந்து பாக்குறீங்க. இதெல்லாம் இமாம் புகாரி இமாம் கிதாபுல எழுதியிருக்கிறாங்க. ஏன்? இது இஸ்லாம், இது மார்க்கம். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவி மடியில் படுத்தார்கள். நம்ம யாரு வந்து பொண்டாட்டி மடியில வீட்டுல கடைசியா எப்ப படுத்தான்னு கேட்டு பாருங்க. அது கல்யாணம் முடிச்ச புதுசு இல்ல, இப்ப எல்லாம் கிடையாது. ஏன் பிள்ளைகள் பெருத்து போயிட்டு, பிள்ளைகள் பெருத்தா என்னன்னு கேக்குறேன்னா, பிள்ளைகள் பெருத்தா என்ன? பாப்பா உம்மாட மடியில படுக்கா, அது ஒரு குற்றமா? பாப்பா சாச்சிர மடியில படுத்தா தான் பிரச்சனை, விளங்கிட்டான். இல்லாட்டி உம்மாட மடியில சாச்சா வந்து படுத்தா தான் பிரச்சனை. பாப்பா தானே படுத்த, பிள்ளைக்கு தெரியும் தானே பாப்பா தான் இது. அப்ப ஏன் நீங்க வெக்கப்படுறீங்க? நாம மனைவி மடியில படுத்தா என்ன? குமர் பிள்ளை இருக்கட்டும், இளந்தாரி பிள்ளை இருக்கட்டும், கண்டிப்பா நீங்க படுக்கணும். அப்பதான் உங்களோட மகன் அதை பார்த்து நானும் என் மனைவி மடியில படுப்பேன்னு நினைப்பான். உங்க மகள் அதை பார்த்து நானும் என் புருஷனை மடியில வைப்பேன் என்று அவன் நினைப்பான். நூலை போல சேல தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் ஆண்கள் பாப்பாவிலையும் பெண்கள் உம்மாவிலையும் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிச்சுக்குவாங்க. சில வீட்டுல உம்மாட ஆட்சி நடந்துட்டு இருக்கும், பெண்கள் ஆட்சி.
சில வீட்டுல ராஜா ராஜா அத்தி அவதான் இந்த ஆளை போட்டு அடைக்க கொஞ்சம் வாங்க என்ன அப்படின்னு கேட்டா அந்த வீட்டுல வளர்ந்த பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிக்கிற பொடி என்ற கேஸ் அவ்வளவுதான். அவள் அப்படித்தான் குடும்பத்தை பார்ப்பாள். நம்மட உம்மா அப்படித்தானே வாப்பாவை உருக்கின. தயவு செஞ்சு நம்மட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை காட்டி கொடுக்கிற நடிகர்கள் நாங்க. இஸ்லாமிய வாழ்க்கை வாழுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிக்குள்ள இஅ்திகாஃப் இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அவர் பள்ளிக்குள்ள இருந்துகிட்டு தலையை வீட்டு பக்கமா நீட்டிக்குவாரு. நான் தலைக்கு எண்ணெய் வச்சு சீவி விடுவேன். ரசூலுல்லாஹ்க்கு தலை சீவ தெரியாதா? ஏன் அது மனைவி எனக்கு தலை சீவி விடுறது? நீங்க ஒரு சிலர் நினைக்கலாம், பொண்டாட்டியை போட்டு இவ்வளவு வேலை வாங்கியிருக்கான். பொண்டாட்டியினுடைய சேவை வாங்குதல்ங்கிறது அன்பின் அடையாளம். சில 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 ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, சில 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 பெண்கள் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கு என்ன ட்ரெஸ் பண்ணணுங்கிறது கூட நான் தான் சொல்லுவாங்க. சந்தோஷமா சொல்றா அவ. அவ கேப்பா, இன்னைக்கு எந்த ஷர்ட்டை போட அடியான்னு. அவ ரெடியா வச்சிருப்பா, இதை போட்டுட்டு போங்க சூட்டபிள், இந்த ட்ரௌசருக்கு இந்த ஷர்ட், இந்த சாரத்துக்கு இந்த ஷர்ட், அவ ரெடியா வச்சிருப்பா. அவ அந்த ஃபங்க்ஷனை பாப்பா. இன்னைக்கு உங்களோட ஃபங்க்ஷன், இன்றைக்கு வந்து உங்களுக்கு டிஎஸ் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங், வெள்ளை ஷர்ட்டை போட்டு போங்க, ஓகே டி. ஒரு மாப்பிள்ளை வெளியே போகும்போது ஒரு பெண் அப்படியே அளந்து பாப்பா, கொஞ்சம் இருங்க, முடி சரியில்லை, சீவி விடு. ரொம்ப இறக்கம் கூட இருந்தா வேற மாதிரி நடப்பாள், முடிய கொஞ்சம் குழைச்சு விடுவாள். ரொம்ப அழகா இருந்தா ஆபத்து, போயிட்டு வாங்க இப்படியே. அப்படியும் நடக்கும். நான் என்ன சொல்றேன்டா, ஒரு கணவன் மனைவி எப்பவுமே நெருக்கமா இருக்கணும், எப்பவுமே பேச்சு, எப்பவுமே பேசணும். இந்த போன் இருக்குதே, இந்த போன் இந்த போன் வந்ததுக்கு பிறகுதான் டிவோர்ஸ் கூட. இந்த போன் பேர் என்ன? தொலை தொடர்பு சாதனம், தொடர்பு சாதனம் அதான போனு. சத்தியமா இந்த போன் வேலை என்ன தெரியுமா? தொடர்பை இல்லாம பண்றது. இந்த போன் வந்ததுக்கு பிறகு பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் கதை இல்லை. அவர் ஒரு ஃபேஸ்புக்கில், அவ ஒரு ஃபேஸ்புக்கில். சிலர் பொண்டாட்டிய தோட்டத்தை விட போன தோட்டத்தை தான் கூட. விளங்கிட்டா? பொண்டாட்டிக்கு காய்ச்சல், பொண்டாட்டியில சல்வார் கிட்டு பீத்தல், இதெல்லாம் அவருக்கு விளங்குறல்ல. போன்ட கவர் மாத்தணும், உறைஞ்சி பட்டுட்டு. இந்த போனுக்கு உடுப்பு எடுக்கிறதுல கவனமா இருப்பார். விளங்கிட்டா? இந்த போனுக்கு டெம்பர்ட் ஸ்டிக்கர் அது போடணும், கீர்பட்டு வெடிச்சிருக்கி. அங்க பொண்டாட்டிக்கு பல்லு ஆடுது, பல்லு வலியோட அவள் துடிக்காள், அது விளங்குறல்ல.
உண்மையிலேயே அந்த கணவன் மனைவி என்கிறவங்க கூடிய அந்த பேச்சு தொடர்பை நடுவுல நின்று கெடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நம்பிதான் இந்த போன். பேச்சு இல்லை. அந்த கல்யாணத்துக்கு முன்ன மாஷா அல்லாஹ் எப்படி பேசினாங்கன்னு தெரியுமா? இந்த போனாலாம் கல்யாணமே நடந்திருக்கும். ஒரு மிஸ் கால் போய் ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுத்து ஹலோ, அப்புறம் இந்த பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லாம கடைசியா பிறகு அப்புறம் மறுவா என்ன என்னண்டா இனி என்ன எல்லாம் கதைச்சு முடிஞ்சு கதைச்சு முடிஞ்சா திரும்ப ஸ்டார்ட்ல இருந்து கேட்பான் சாப்பிட்டேலாண்டு. நீங்க முதல் கேட்டு நான் சொன்னேன்னு ஆ சொல்லிட்டேன் இல்ல. சரி, ஊர்ல மழையா? ஏ இங்க என்ன விவசாயம் பண்றியா நீ? என்னையாலும் கதைக்கணும் இல்ல ஒன்றும் இல்ல தூக்கம் இருக்கு, நேரம் பன்னெண்டு மணியா போயிட்டு போனை வைக்கணும்டா வைக்கணும். இன்னைக்கு தூக்கம் இருக்கு, நீ போனை அப்படியே வச்சுக்கிட்டு தூங்கு, உண்ட மூச்சு காத்த நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இவ்வளவு பாசமா இவனைத்தான் கல்யாணம் முடிக்கணும்னு அவள் கல்யாணம் முடிச்சிருவாள். கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு மாசம் போனது பிறகு மாப்பிள்ளைக்கு ஒரு போன் எடுப்போம். ஹலோ என்ன அந்த போனை வைக்காத கெஞ்சின புருஷன் தானா இது? அவர் தானா இது? அட்ரஸ் நம்பரை பிள்ளையா எடுத்துட்டோமோ? நம்பர் அவருக்கு பாப்பாள் சரி அவர் தான். ஹலோ என்ன அந்த ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாட்டி வை. இப்படி ஒரு வாழ்க்கை. ஏண்டாம்பி நம்ம மா பொண்டாட்டி தானடாப்பா, பேசினா என்ன? ஏ நம்ம புருஷன் தானே, பேசினா என்ன? பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஐயா கேட்கிறேன், கல்யாணம் முடிச்சதவரை பேசுறதுக்கு என்ன இருக்கு? லவ் பண்ண கூட பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டே நீங்க எவ்வளவு வந்துச்சு, கடல் கடலா வந்துச்சு. போதா குறைக்கு மட்டக்களப்புல ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டான். அது அவளுக்கு என்னையாலும் கொண்டு கதைக்கணும். நியூசிலாந்துல அந்த ஷூட்டிங் பார்த்தா, வீடியோ பார்த்தா, இல்ல பா சிஷ் நான் பார்த்தேன், உனக்கு என்னத்துக்கு எங்கெல்லாம் போகுது தெரியுமா? சோ நான் என்ன சொல்றேன் என்றால், புருஷன் பொண்டாட்டி பேசணும், கதைக்கணும். நீங்க எவ்வளவு பிஸியா இருப்பீங்க, நீங்க ஒரு பிசினஸ் நடத்துவீங்க, ஆனா கண்டிப்பா உங்க மனைவியோட உட்கார்ந்து பேசுங்க, கொஞ்ச நேரம் பேசுங்க, மனைவியோடு கண்டிப்பா பேசுங்க. காலையில ஏழியா எழும்பிக்கிட்டு ஓடி போய் பிசினஸை கவனிச்சு அங்க வேலையிறாக்களை சம்பளம் கொடுத்து கணக்கு பார்த்து லொரியெல்லாம் அனுப்பி வேலையிறாக்கள் விட்டு விட்டு போயிட்டு பண்ணால் கடைசியை கணக்கு பார்த்து முடிச்சு கடை ஊட்டி கணக்கு பார்த்து எல்லாம் செஞ்சு விட்டு வரக்குள்ள பத்து மணி ஆகி ஊட்ட வெறும் வரைக்கும் பொண்டாட்டி சில விஷயங்கள்ல தொண்டை வரைக்கும் கொண்டு வந்து பொறுக்க வச்சு காத்துக்கிருப்பாள் புருஷன்கிட்ட கதைக்கணும்ட்டு. ஏன்டா அவ அஞ்ச பிஸி.
வீட்டு லைஃப் அப்படித்தான் இருக்குது. வீட்டு வாழ்க்கை முதல் தான் கூட்டு குடும்பம், இடையில மதிலும் இல்லை சுவரும் இல்லை, எல்லா பெண்களும் ஒன்று கூர்ந்து அப்படியே கூடி ஆளுக்காள் தலை பார்த்து கதைகளை கதைச்சி கல கஷ்டங்களை பிரிச்சு கொடுத்துருவாங்க. இப்ப அந்த லைஃப் கிடையாது. தலைக்கு பேனுக்கு எண்ணெய் இறுக்கி போட்டு போட்டு சீப்பு இறுக்கி வாந்து இந்த தலை பார்க்குற கேசி, அவள் இங்க வர கேசி, நீ அங்க போற கேசி, ஒன்றுமே தேவையில்லைன்னு பிரிச்சு வச்சுட்டோம். ரைட். அப்ப பேனுக்கு மருந்தை போட்டு போட்டு அவள் இருக்காளா, போனுக்கு லொக்க போட்டு போட்டு நீ இருக்கியா? நைட்டு அவள் வருவார். வந்தோடனே இவள் காத்து கிரிப்பாள். ஏன்னா காலையில இருந்து அவ பிள்ளைய ஸ்டார்ட் பண்ணி எடுத்து ஒழும்பு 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 ஆட்டா வந்துடும், ஸ்கூலுக்கு போகணும், எடுத்து யூனிஃபார்த்தை போட்டு டிஃபனை செஞ்சு அதை செஞ்சு நூறு சரியாக்கி பொட்டால் ஆட்டை போட்டு வச்சு அனுப்பி அனுப்பி அனுப்பியோடோ பா என்னது புறமரா புருஷனுக்கு சாப்பாட்டை செஞ்சு அனுப்பி எல்லாம் செஞ்சோட்டும், பகலைக்கு சாப்பாடு சமைச்சு எல்லாம் செஞ்சோட்டும். அப்படி.
بسم الله الرحمن الرحيم.